கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக உண்ணாவிரதம் இருந்து வரும் விவசாயிகள் தலைவர் ஜக்ஜித் சிங் தல்லோவாலை டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் என்று Punjab அரசுக்கு கெடு விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் உள்ளிட்ட விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தும் நோக்கில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கௌரி எல்லையில் ஜக்ஜித் சிங் சிங் தல்லோவால் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது Punjab அரசு சார்பில் ஆஜரான அட்வொகேட் ஜெனரல் குர்மிந்தர் சிங் ட்ரிப்ஸ் உட்பட அனைத்து விதமான மருத்துவ உதவிகளையும் ஏற்க மறுத்து வருகிறார். இது அவரது நோக்கத்திற்கான காரணத்தை குறைத்து மதிப்பிட வைக்கும். நிபுணர்கள் குழு ஒன்று போராட்டம் நடக்கும் இடத்திற்கு சென்று தல்லோவாலை மருத்துவமனைக்கு மாற்றி மருத்துவ உதவிகளை பெற அழுத்தம் தரலாம் என்று நீதிபதிகள் அமர்விடம் தெரிவித்தார். இதனால் கோபமடைந்த நீதிபதிகள் அமர்வு Punjab அரசு நிலைமையை கட்டுப்படுத்த போதுமான நடவடிக்கையை எடுக்கவில்லை. தல்லோவாலை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அனுமதிக்காத விவசாய தலைவர்கள் தற்கொலைக்கு தூண்டும் குற்றத்தில் ஈடுபடுகிறார்கள். தல்லோவால் தனது சகாக்களின் ஒரு விதமான அழுத்தத்தில் உள்ளதாக தெரிகிறது. அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அனுமதிக்காதவர்கள் அவரின் நலம் விரும்பிகளாக இருக்க முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் விவசாய தலைவர்கள் தல்லோவாலின் வாழ்க்கையில் அக்கறை கொண்டுள்ளார்களா அல்லது வேறு ஏதாவது திட்டத்தில் உள்ளார்களா என்று கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம் Punjab அரசு தங்களின் வழிகாட்டுதல்களை செயல்படுத்தும் என்று நம்புவதாக தெரிவித்துள்ளது.